வணக்கம், welcome to WhatsUp Tamila. கவிஞர் கண்ணதாசனுடைய வாழ்க்கை கதையில் நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பகுதியில் எம்ஜிஆரை வைத்து எடுத்த ஒரு படத்தை பாதியில் நிறுத்திவிட்டு டி ஆர் மகாலிங்கத்தை வச்சு ஒரு படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட் கொடுத்தாரு. அதே போல சந்திரபாபுவை வைத்து ஒரு படம் எடுத்தார். நிறைய ஹீரோக்கள் வலம் வந்த அந்த காலத்தில் சந்திரபாபுவுக்கு போய் கண்ணதாசன் ஏன் கதாநாயகனாக வாய்ப்பு கொடுத்தாரு? அந்த படம் பேர் என்ன? பின்னாடி கவிஞர் அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படிங்கிற சொற்பொழிவில் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தேன், ரொம்ப லாஸ் ஆயிருச்சு, இதுக்கு பிறகு படமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். கடவுள்கிட்ட நம்ம யாருமே சவால் விடக்கூடாது, நான் கவலை இல்லாத மனிதன் அப்படின்னு பேர் வச்சு ஒரு படம் எடுத்தேன், அதில் வந்த கவலை எனக்கு போகிறதுக்கு பதினஞ்சு வருஷங்களாச்சு அப்படின்னு சொன்னாராம். ஒரு படத்தினால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை தீருவதற்கு பதினைந்து ஆண்டுகளாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன் சந்திரபாபுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா, கவிஞருக்கும் எம்ஜிஆர் சிவாஜிக்கும் மோதல் ஏற்பட்டிருந்தது ஒரு காலகட்டத்தில். மார்க்கெட் இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, மார்க்கெட்டே இல்லாத ஒரு நடிகர்களை வச்சு கதை வசனம் மூலமாக அந்த படத்தை வெற்றி பெறமாக மாற்றி காமிக்க முடியும் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஏற்கனவே ஒரு டைம் ப்ரூவ் பண்ணிட்டார் மாலையிட்ட மங்கையில். சிவாஜிக்கும் கண்ணதாசனுக்கும் மன வருத்தம் இருந்த காலகட்டத்தில் கவலை இல்லாத மனிதன் அப்படிங்கிற படம் எடுக்கிறாரு. ஏற்கனவே சிவாஜியே இந்த படத்துக்கு நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. பீம் சிங்கே இயக்குனராகவும் பணியாற்றி கொடுப்பதாகவும் சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் அவங்களையெல்லாம் விட்டுட்டு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கலைஞரை வச்சு ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக சிவாஜியை விட அதிகமாக சம்பளம் கொடுத்து சந்திரபாபுவை இந்த படத்தில் புக் பண்ணினாரு கவிஞர் கண்ணதாசன். சந்திரபாபு ஒன்றும் அப்படி ஒரு தகுதி இல்லாத மனிதர் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு மிகச்சிறந்த கலைஞர், பன்முக திறமை கொண்டவர். இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவிலையும் சரி, இந்திய சினிமாவிலையும் சரி, சந்திரபாபு மாதிரி ஒரு பன்முக திறமை வாய்ந்த கலைஞனை பார்க்கறது ரொம்ப அரிது. அவர் சில படங்களில் கதாநாயகனை நடிச்சிருக்காரு, குணச்சித்திர கேரக்டர் குணச்சித்திர கேரக்டரில் நடிச்சிருக்காரு, நகைச்சுவையும் பண்ணுவார், காமெடி பண்ணுவார். அவரே பயங்கரமாக பாடல்கள் பாடுவார், சொந்த குரல்லையே பாடுவார். அழியாத பல பாடல்கள் இன்னும் இருக்குது. நடனம், நடனத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ரெவல்யூஷனை ஏற்படுத்தியவர் சந்திரபாபு. பிரபுதேவா எப்படி டான்ஸ்லேயே காமெடி பண்ணுவாரோ அந்த ட்ரெண்டை அந்த காலத்துலேயே ஆரம்பித்து வச்சவர் சந்திரபாபு. அதே மாதிரி சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி ஒரு பெரிய ஆளுமையாக நிற்கணும் அப்படின்னு நினச்சி சில கருத்துக்களை அந்த காலத்தில் சந்திரபாபு வந்து சொல்லியிருக்கார்.
ஒரு பேட்டியில் மிகச்சிறந்த நடிகர் யார் அப்படின்னு கேட்டாங்களாமா. அதுக்கு நான் தான் அப்படின்னு அவர் பேரை சொன்னாராம். சிவாஜியை பற்றி கேட்கும்போது எனக்கு பிறகு சிவாஜியை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு அவர் தன்னை ஒரு ஆளுமையாக எண்ணிக்கொண்டிருந்தார். இது போன்ற புது கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நம்ம சிவாஜி எம்ஜிஆரோட டாமினேஷனை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நம்ம கண்ணதாசன் இந்த படத்தில் புக் பண்ணுறாரு. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, சந்திரபாபு வச்சு படம் எடுக்காதீங்க, அவர் ஒழுங்காக ஷூட்டிங்க்கு வரமாட்டார், படத்துக்கு ஒத்துழைக்க மாட்டார், படத்தை இழுத்தடிப்பார் இப்படி நிறைய பேர் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இருந்தாலும் கண்ணதாசன் உலகத்துக்கு அவர் எப்படியோ, ஆனால் எனக்கு அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டு நம்பிக்கையில் கவலை இல்லாத மனிதன் அப்படிங்கிற படத்தை ஆரம்பிக்கிறாரு. வழக்கம் போல் சந்திரபாபு தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. யார் பெரிய ஆள் படத்தில் அப்படின்ற ஒரு ஈகோ வருது. அகைன் ஒழுங்காக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றதில்ல, வந்தாலும் நடிக்கிறதில்ல. அந்த படத்தில் சந்திரபாபு தவிர பல பெரிய நடிகர்கள்லாம் இருந்தாங்க. எம்ஆர் ராதா, பாலையா போன்ற நடிகர்கள்லாம் காலையில் ஒன்பது மணிக்கு கரெக்டாக ஷூட்டிங்க்கு வந்துடுவாங்களாம் மேக்கப்போட. ஆனால் சந்திரபாபு ரொம்ப நேரம் கழித்து பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே வருவாராம். வந்து ஒரு மணி நேரம் கழித்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் நடிப்பாராம். அப்போது நடிப்பு எல்லாமே ரீடேக் எடுக்கிற மாதிரி தான் இருந்துதான். இப்படி ரெண்டு மூணு மாதத்தில் முடிக்க வேண்டிய ஒரு படம் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே போகுது. செலவு ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. ஏற்கனவே கவிஞர் வந்து சிவகங்கை சீமை அப்படின்னு ஒரு படம் எடுத்து ஒரு லட்ச ரூபாய் கடனில் இருக்கிறாரு. இப்போ அதுக்கப்புறம் இந்த படத்தை பெரிய நடிகர்களுக்கு சவால் விடணுங்கிறதுக்காக எடுத்து கடன் சுமையை அதிகப்படுத்திக்கிறார். ஏற்கனவே கவலை இல்லாத மனிதன் படம் இருக்குல்ல, அந்த படத்தினுடைய கதையே கொஞ்சம் ரொம்ப குழப்பமான கதை தான். முன்னுக்கு பிறன் மு முரணான ஒரு திரைக்கதை அந்த படத்தில் இருக்கும். காரணம், அவர் ரொம்ப குழப்பமான நிலையில் இருந்தபோது எடுத்த எழுதிய கதை. அது என்ன காரணம்னா, திமுகவில் இருந்து கவிஞர் வெளியேறி வரக்கூடிய காலகட்டம் அது. அண்ணாவுக்கும் கண்ணதாசனுக்கும் ஒரு மோதல் நடந்தது. தன்னுடைய திறமையும் உழைப்பையும் அண்ணா அங்கீகரிக்கவில்லை அப்படின்ற ஒரு மனநிலைமையில கண்ணதாசன் எழுதின ஒரு படம், திரைக்கதை வசனம் எழுதின படம். இந்த படம் இப்படியே போயிட்டு இருந்தது. படம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. கிளைமேக்ஸ் சீன் மட்டும் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் சந்திரபாபு கொஞ்சம் கூட ஒத்துழைக்காமல் ரொம்ப முரண்டு பிடிக்கிறாரு. நான் பேசின தொகையை விட அதிகமாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் நான் கிளைமேக்ஸ் நடித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் கிளைமேக்ஸ்க்கான கிளைமேக்ஸ் காட்சிகளுக்கான டைம்லாம் ஒதுக்கப்பட்டு எல்லா நடிகர்களும் வந்து, ஆனால் சந்திரபாபு வரல. அதுக்கப்புறம் கண்ணதாசன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எம்ஆர் ராதாவையும் பாலையாவையும் வச்சு பஞ்சாயத்து பண்ணி சந்திரபாபுவை சமாதானப்படுத்தி ஷூட்டிங்க்கு வர வைக்கலான்னு பார்க்குறாங்க. எல்லோரும் வந்துட்டாங்க. கிளைமேக்ஸ் காட்சி எடுக்க வேண்டிய நாள். சந்திரபாபு அன்னைக்கும் ஷூட்டிங்க்கு வரல. கண்ணதாசனுக்கு இந்த படம் என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. சரின்ட்டு ஷூட்டிங்கை அடுத்த நாள் ஒத்தி வச்சிடுறாங்க. ஒத்தி வச்சுட்டு இப்போ அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு சந்திரபாபுவை போய் எப்படி கூட்டிகிட்டு வர்றதுன்னு தெரியாமல் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கண்ணதாசன் சந்திரபாபு வீட்டுக்கே போயிட்டாராம். வேலைக்காரன்ட்ட போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டாராம். ஐயா தூங்கிட்டு இருக்காரு, எழுந்த உடனே கிளம்பி வந்துடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்ணதாசன் கிளம்பல. அஞ்சு மணிலிருந்து எட்டு ஒன்பது மணி வரைக்கும் சந்திரபாபு வீட்டு ஹாலில் சோஃபாலே உட்காந்துருந்தாராம். இன்னுமே எழுந்திருக்கலையா அப்படின்னு வேலைக்காரர்கிட்ட கேட்டிருக்காரு. இல்லை ஐயா எழுந்திருச்சு பின்வழியாக போயிட்டாராமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்ணதாசனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இன்றைக்கும் கிளைமேக்ஸ் காட்சி எடுக்க முடியாதாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையை எம்ஆர் ராதாக்கிட்டையும் பாலையாக்கிட்டையும் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாராம் கண்ணதாசன். அதுக்கு பிறகு எம்ஆர் ராதாவும் பாலையாவும் ஒரு கார் எடுத்துகிட்டு சிட்டி முழுக்க சந்திரபாபுவை தேடினாங்களாம். ஒரு பார்க்கில் ஒரு ஓரமாக உக்காந்துட்டு இருந்தாராம் சந்திரபாபு. அவரை போய் சமாதானப்படுத்தி அவர் கேட்ட தொகையை சிவாஜியோட அதிகமான பணம் கொடுத்து புக் பண்ணியிருந்தாலும் அதை விட அதிகமான தொகையை கேட்குறாரு. அதையும் கொடுத்து அதுக்கு பிறகு கிளைமேக்ஸ் காட்சியில் நடிக்க வச்சாங்க. அந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி மூணு நாள் எடுக்கணுமா. ஆனால் சந்திரபாபு எப்படியும் அடுத்த நாள் வரமாட்டார் அப்படின்னு தெரிஞ்சதுனால ஒட்டுமொத்த சேனையும் அன்னைக்கு ஒரு நாள்லேயே எடுத்து முடிங்கன்னு சொல்லி எல்லா காட்சியும் அவசர அவசரமாக படம் பண்ணாங்களாம். இதை கண்ணதாசன் எழுதுறாரு, மூணு நாளில் எடுக்க வேண்டிய அந்த கிளைமேக்ஸ் காட்சியை மூணு மணி நேரத்தில் எடுத்து கொலை செய்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே குழப்பமான கதை, திரைக்கதை, சந்திரபாபு வேண்டா வெறுப்பாக நடிச்சிருக்காரு. இப்படி தான் அந்த படம் முடிஞ்சது. படம் வெளியே வருது, படம் படுதோல்வி அடையுது. ஒரு லட்ச ரூபாய் கடனில் இருந்த நம்ம கண்ணதாசன் இப்போ அஞ்சு லட்ச ரூபாய், அஞ்சு ஆறு லட்ச ரூபாய் கடனுக்கு போயிட்டார். அதுக்கு காரணம் சந்திரபாபு கொடுத்த டார்ச்சர்னால படம் ரொம்ப நாள் இழுத்துட்டு போய் செலவு அதிகமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் படமும் பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. அதோட கவிஞர் கண்ணதாசன் எ கையெழுத்து போடுற ஷூரிட்டியை வந்து அவரோட சொந்தக்காரர் ஒருத்தருக்கு கொடுத்துருந்துருக்காரு. அவர் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி இந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. படம் ஃபெயிலியர் ஆன உடனே ஒரு பெரிய கடன் சுமையாக கவிஞர் கண்ணதாசனுடைய கழுத்தை பிடிக்கிற அளவு வந்துருச்சு. ஒரு லட்சம் ரூபாயில் இருந்தவர் கிட்டத்தட்ட அஞ்சாறு லட்சம் ரூபாய்க்கு வந்துட்டார். அந்த காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய கடன் அது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டை ஜப்தி பண்ணுற அளவுக்கு ஆளுங்கள்லாம் வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கும் வந்துட்டாங்க. கவிஞர் கண்ணதாசனோட அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இல்லை. அப்புறம் சென்னையிலேருந்து ஒரு பெரிய தொழிலதிபர் கூட பேசி சமரசம் பேசி ஒரு வருஷத்தில் இந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் சொல்லியிருந்தார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கவிஞர் கண்ணதாசனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துன்பமான காலகட்டம். அந்த சூழ்நிலையில தான் அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் வருது.
நிறைய பாடல்கள் எழுதுறாரு. இருபது முப்பது பாடல்கள் ஒரு நாளைக்கு எழுதுவாராமா. நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு. அந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து அந்த கடன்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நோட்டெழுது வாங்கிய கடனுக்காக பாட்டெழுதி கொடுத்து கடனை அடைத்தேன் அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிறாரு. இதில் நம்ம பார்க்க வேண்டிய ஆச்சரியமான செய்தி என்னென்னா, இப்படி கடன்காரர்களை எல்லாம் எனக்கு கொடு எனக்கு கொடு அப்படின்னு நச்சரிச்சுக்கிட்டு இருந்த அந்த துன்பமயமான காலகட்டத்தில் தான் கவிஞர் கண்ணதாசன் என்றும் சாகா வரம் பெற்ற மிகச்சிறந்த பாடல்களை எல்லாம் அந்த காலகட்டத்தில் எழுதியிருக்காரு. எல்லா பாடல்களுமே ரொம்ப அற்புதமான பாடல்கள். சாகா வரம் பெற்ற அற்புதமான கேட்க கேட்க இனிமையான பல திரையிசை பாடல்கள் அந்த காலகட்டத்தில் எழுதினார். நம்ம பின்பகுதிகளில் நம்ம பாடல்கள் பிறந்த கதையில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு ஒரு கதை இருக்குது. நம்ம அதையும் பாடலோடு சேர்த்து பார்க்கக்கூடிய பகுதிகள்லாம் வரப்போகுது. இதில் சந்திரபாபு கெட்டவர்னு முடிவெடுத்துட முடியாது. நாம் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் ரொம்ப நல்லவர். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. முதலிரவில் அந்த பெண் சொல்கிறாங்க, இல்லை நான் வேறு ஒருத்தரை விரும்பினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் கையோட அவரோட சேர்த்தி வச்சதா ஒரு வரலாறு ஒன்று சொல்லப்படுது. சந்திரபாபு அப்படிப்பட்ட ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் இப்படி நடந்துக்கிட்டாரு. இதில் கண்ணதாசன் அவர் என்ன மாதிரி பண்ணாரோ அதே மாதிரியான சம்பவம் அவரோட வாழ்க்கையிலே நடந்துருச்சு. அதை சொல்லுவாங்க இல்லையா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு. சந்திரபாபு எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. எம்ஜிஆர் அந்த படத்துக்கு ஒத்துழைக்காம போனதுனால அந்த படம் நஷ்டத்தை சந்திச்சுதான். இதை பற்றி கேட்கும்போது எம்ஜிஆரோட அண்ணனுக்கும் சந்திரபாபுக்கும் ஒரு கைகலப்பே வந்து பிரச்சனையாயிருச்சாமா. அந்த படம் அப்படியே நின்று போச்சு. எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு போய் கவலைப்பட்டு மது பழக்கத்துக்கு அடிமையாகி இறந்தே போனார் அப்படிங்கிற செய்தி ஒன்று இருக்குது. இப்படி கவிஞர் கண்ணதாசனுக்கு இந்த நிலையை கொடுத்த சந்திரபாபுவினுடைய நிலையும் பின்னாலும் அமைந்தது அப்படிங்கிறது ஒரு விதியின் பலின்னு தான் சொல்லணும்.